Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம Pond's White Beauty Fairness Face Wash அந்த ஹண்ட்ரட் கிராம் இருக்கு இல்லையா, அந்த பேக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, இதோட ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன் பத்தி நம்ம பார்த்துடலாம். இப்போ உங்க சருமத்தை ஆழமா சுத்தம் பண்ணி அழுக்கு அண்ட் இறந்த சரும செல்களை நீக்கிறது மூலமா வெளிச்சமான அதே மாதிரி பொலிவான ஒரு தோற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு தனித்துவமான மூலப்பொருள் கொண்ட ஒரு ஃபேஸ் வாஷ் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். இதுல ப்ரோ விட்டமின் பி த்ரீ இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த சரும ஒளிர்வு செயற்படுத்தின்னு சொல்றாங்க. இது சருமத்துல உள்ள மெலனினை குறைச்சு முகத்துல உள்ள அந்த கரைகள், அதாவது அழுக்குகள் எல்லாம் நீக்கி பொலிவான தோற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி பேர்ல் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சருமத்தை புத்துயிர்ப்பிக்க உதவுறதோட அது ரொம்ப சாஃப்டாவும் அதே சமயம் நல்ல பிரைட்டான ஒரு தோற்றத்தை உருவாக்க இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளிசரின் ஆட் பண்ணிருக்காங்க. சருமத்தோட ஈரப்பதத்தை சமநிலைப்படுத்த, அதாவது பேலன்ஸ்டு பண்றதுக்கு உதவுற ஒரு முக்கியமான பசை பொருள் அப்படின்னு இதை வந்து சொல்றாங்க. இதை இப்ப நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லிடுறேன். உங்களோட முகத்தை நல்லா வந்து ஈரமா வச்சுட்டு கொஞ்சமா ஃபேஸ் வாஷ் வந்து கைப்பத்தில அதை கொஞ்சமா எடுத்துக்கோங்க. நுரை வந்து நிறைய அதிகமாவே வரும். ஸோ முகத்துல நல்லா சாஃப்டா வந்து தடவுங்க. ரப் பண்ண ரொம்ப வந்து போட்டு தேய் தேய் தேய்க்காதீங்க. ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு பூ மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க, ஓகேங்களா? சோ கொஞ்சமா உங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஃபேஸ் வந்து ஈரமாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் வாஷ் கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. நல்லாவே இன்னும் நுரை வரும். ஸோ அதனால நல்லா மெதுவா வந்து சாஃப்டா வந்துட்டு சர்க்குலர் மோஷன்ல அப்படி பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி வாஷ் பண்ணுங்க. இது டெய்லி யூஸ் பண்றது மூலமா உங்களோட அந்த ஸ்கின்ல உள்ள அந்த டஸ்ட் எல்லாமே போயிடும், ரிமூவ் ஆயிடும். அப்படி நல்லா பிரைட்டா ஒரு க்ளோயிங்கான ஒரு நீங்க தோற்றத்தை வந்து நீங்க பெறுவீங்க, ஓகேங்களா? ஸோ தூசு, அழுக்கு அண்ட் வியர்வையை நீக்கி உங்களோட சருமத்தை ரொம்பவே புத்துணர்ச்சியா வச்சிருக்க இந்த Pond's White Beauty Face Wash வந்து பயன்படுது. ஸோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இதோட பிரைஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒன் எயிட்டி நைன், ஓகேங்களா? இதோட எம்ஆர்பி வந்து டூ not nine. But நீங்க ஆன்லைன்ல அந்த மாதிரிலாம் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா ஒன் எயிட் நைன் ஆகுது. ஸோ என்னன்னு நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஆன்லைன்ல நம்ம நார்மலா வாங்குறதுக்கும் ஆன்லைன்ல வாங்குறதுக்கும் கொஞ்சம் டிஃபர் இருக்கும், கம்மியா தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ நீங்க ஆன்லைன்லயும் செக் பண்ணி பாருங்க. ஆஹ் இப்போ காட்டுறேன் பாத்தீங்களா, இந்த பிக்சர்ஸ் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு ரேட்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரேட்டிங் அப்படிலாம் கொடுக்கல, நான் பார்த்த வரைக்கும் த்ரீ ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த Pond's White Beauty Fairness Face Wash நீங்க வாங்கணும்னா ஆஸ் your ways வாங்குங்க. அண்ட் உங்களோட அந்த ரேட்டிங்ஸ் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபேஸ் வந்து எப்போதும் ட்ரையா இருக்கிறவங்களுக்கு ட்ரை ஃபேஸ் இருக்கும்ல, ஸோ இந்த ட்ரை ஃபேஸ்க்கு இது செட் ஆகுமா அப்படிங்கறதான் எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. Because இது ரொம்ப ஃபேஸை ட்ரை ஆக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது பர்சனலா. ஸோ அதனால நான் வந்து இதுக்கு கொடுக்குற ரேட்டிங் ஜஸ்ட் த்ரீ அப்படின்னு நான் சொல்வேன் ஃபைவ்க்கு, ஓகேங்களா? ஸோ அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் த்ரீ தான் வந்து கொடுக்கலாம். That's it. ஏன்னா எனக்கு வந்து ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆகுது. ஸோ அதனால வந்துட்டு ட்ரை ஃபேஸ் உள்ளவங்க இது வந்து யூஸ் பண்ணா நல்லா இருக்காது அப்படிங்கிறதும் எனக்கு தாட் ஓடிட்டு இருக்கு. அண்ட் உங்களுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க கண்டினியூ பண்ணா பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னா நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஆனா வந்து ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகுது, அது ஒண்ணு பிளஸ். என்னன்னா நல்லா பிரைட் ஆகுது, at the same time dry ஆகுது, ஓகேங்களா? அண்ட் க்ளோயிங்கும் இருக்கு. But at the same time இந்த ட்ரைனஸ்க்காக தான் நான் வந்து இதை குவிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டு இது பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நல்ல இன்ஸ்டன்ட் ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்குது. அது ஷுவர் தான், கரெக்ட் தான். ஸோ நீங்க வாங்கணும் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணிட்டு என்னன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்றேன், that's it. இது எந்த பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. ஸோ ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றது மட்டும்தான். இந்த மாதிரியான ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டோட உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் டடா, பை, டேக் கேர்.